சார் சைட் பாருங்கள், 38 சென்ட் இது கரெக்டாக. சைட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேல்மருவத்தூர் இல்லைங்களா, மேல்மருவத்தூர்லேருந்து கீழ்மருவத்தூர் ஓகேங்களா.
ரயில்வே ஸ்டேஷன் காமிங்க.
ரயில் மேல்மருவத்தூர்லேருந்து நம்ம அதை நம்ம பார்க்குறோம் பாருங்கள், ஜூம் பண்ணுறோம் பாருங்கள்.
அது ரயில்வே ஸ்டேஷன்
மேல்மருவத்தூர் நம்மளுக்கு அந்த கல்யாண மண்டபம் தெரியுதுங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நிற்கிது பாருங்கள் ஓகேங்களா.
பாலாஜி பவன் ஹோட்டலு அது பஸ்
இது மேல்மருவத்தூர், அது மேல்மருவத்தூர் ஹைவேஸுங்க அது ஓகேங்களா. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம செய்யூர் போகிற ரூட்டில் ஒரு கேட், ரயில்வே கேட் வரும். அதை தாண்டி வந்தோன்னா கீழ்மருவத்தூர் வரும். கீழ்மருவத்தூரில் நமக்கு வில்லேஜுக்கு உள்ளேயே சார் ஓகேங்களா, கிராமத்துக்கு உள்ளேயே நமக்கு ஒரு 38 சென்ட், 38 சென்ட் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி ஃப்ரண்டேஜ் வரும் சார். 50 அடி ஃப்ரண்டேஜில் 38 சென்ட் புஞ்ச லேண்டு சார். இது மட்டும் பக்கத்துலலாம் நஞ்சை இருக்குது, ஆனால் நம்மளுக்கு இந்த 38 சென்ட் வந்து புஞ்சை சார். கரெக்டாக மேல்மருவத்தூர்லேருந்து கீழ்மருவத்தூர் கிராமத்துக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நமக்கு 38 சென்ட் புஞ்ச லேண்டு இருக்குது சார்.
ரயில்வே ஸ்டேஷனு 1 கிலோமீட்டர்.
ரேட்டு வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு 4 ரூபா சொல்கிறார் சார். ஒரு சென்டோட விலை 4 லட்ச ரூபா சொல்கிறாரு, பேசலாம்.